Wandering Villager's Official Prakash பேசுறேங்க. இன்னைக்கு வந்து அகஸ்தியர் ஈ வடிவுல போய் சிவனை கும்பிட்ட ஒரு சிவன் கோவில், ஒரு மலையில இருக்கிற சிவன் கோயில் தாங்க நம்ம இன்னைக்கு இருக்கோம். சூப்பரான ஒரு மலை, எக்கச்சக்க காத்து அடிக்குது பாருங்க. அந்த மலையில முக்காவாசி ஏறினோடனே காத்து பிச்சுக்கிட்டு வரும். வாங்க, இந்த மலை எங்க இருக்கு, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி நாமக்கல் சாலையில தான் இருக்கு. இது வந்து கரூர் மாவட்டம் குளித்தலையில் இருக்கிற காவிரி நீர் பாலம் இருக்கு இல்லைங்களா, அதனோட மறுபுறமான வடகரையில தான் அமைஞ்சிருக்குது. நம்ம இந்த பெரியார் பாலத்துல தாங்க இருக்கோம். அந்த காவிரி கரை பாருங்க. நான் போன டைம் வந்து தண்ணி ரொம்ப பெருசா இல்ல, அதுதான் அந்த மலை. ரொம்ப ஒரு அகலமான மலை, தனியா இருக்குது. காவிரி பாலத்தோட அழகை வந்து நீங்க கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த மலையை நோக்கி போலாங்க. இந்த மலையோட பேர் வந்துங்க Thiruengoimalai அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகஸ்தியர் ஈ வடிவில வர்றங்காட்டி அதை அப்படி சொல்றாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி திருவிங்கநாதமலை அப்படின்னு கூட இந்த மலையை வந்து சொல்றாங்க. இந்த மலை வந்து குளித்தலை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் 6 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அதே மாதிரி கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 45 கிலோமீட்டரும், திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 44 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்து போனோம்னா நம்ம வந்து திருஈங்கோய் மலைக்கு போயிடலாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற இறைவன் வந்து மரகதத்தால ஆன சுயம்பு மூர்த்தியா வந்து இந்த கோயில் இருக்காருங்க. அதனால இந்த இறைவனை வந்து மரகதாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல கூட அழைக்கிறாங்க. இங்க இருக்கிற இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாசி மாசம் வர சிவராத்திரியின் போது 3 நாட்கள் வந்து இந்த சிவன் மேல சூரிய ஒளி கதிர்கள் வந்து விழுகுதுங்க. இந்த நேரத்துல வந்து இந்த சிவலிங்கம் வந்து அப்படியே நிறம் மாறி வந்து காட்சி அளிக்கிறது வந்து ரொம்பவே விசேஷமானதுங்க. சிவனோட பாடல் பெற்ற தலங்கள்ல மலை மேல இருக்கிற கோயில்கள் வந்து ரொம்பவே குறைவுங்க. இந்த கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது வந்து 63வது திருத்தலங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மனோட 51 சக்தி பீடங்கள்ல இது சாயா சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மலை மேல கோயில் வந்து 560 படிக்கட்டுகள் ஏறணுங்க. காவிரி வடகரையோட கடைசி தலங்க இது. இதுக்கு நேரா பாத்தீங்கன்னா ஐயர் மலைன்னு ஒரு கோயில் இருக்கு.
இப்ப நம்ம கோயிலோட கீழ்ப்பகுதியில தாங்க இருக்கோம். இந்த கோயில் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பார்த்தா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறி வட்டம் முள்ளிப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலதான் வந்து இந்த கோயில் இருக்குதுங்க. மரகதாம்பிகை அம்பாள் உடனரை மரகதாச்சலேஸ்வரர் சிவாலயம் அப்படிங்கிற திருவெங்கை அடிவாரத்துல தாங்க இருக்கு. நம்ம எடுத்தோன்னுமே பார்த்தோங்க, சித்தர் போகரோட ஒரு சின்ன கோயில் கூட இருக்குங்க. சித்தர்னாலே போகர், போகர்னாலே நவபாஷணம், நவபாஷனாலே பழனி, பழனினாலே நவபாஷண முருகன் இப்படிங்கிற ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. மக்களோட பல வகையான நோய்களை தீர்க்கிற ஒரு அருமருந்தா நவபாஷாணத்தை வந்து உருவாக்கி தமிழ் கடவுளான முருகனை வந்து தண்டம் கொண்ட சண்முகனை நவபாஷண சிலையாக வடிவமைத்து பழனி மலையில் பிரதிஷ்டை செய்த பாலதண்டாயுதபாணி சிலைக்கு இறுதி வடிவம் கொடுத்த இந்த இடம் தாங்க Thiruengoimalai. 9 வகையான பாஷாணங்கள், 9 வகையான விறகுகள், 9 வகையான வடிகட்டிகள், 1000க்கு மேலான அற்புத மூலிகைகள், பல வகையான ரச வகைகள், திரவ வகைகள் கலந்து காய்ச்சி வடிகட்டி புடமிட்டு செஞ்சதாங்க நவபாஷண சிலைகள். இதற்கான வேலைகளை வந்து பல சித்தர்களோட துணை கொண்டு வெள்ளியங்கிரி, சதுரகிரி, கன்னிவாடி, மேற்கு மலை, கஞ்சமலை, உளவாயன் மலை, பர்வதகிரி, பல மலைகள் பாஷாண தன்மைக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து சுமார் 100 ஆண்டுகள்ல வந்து போகர் வந்து செஞ்சு முடிச்சிருக்காருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மலையை சுத்தி பல நீர்நிலைகள் சார்ந்த குளிர்ந்த காற்று, அதே மாதிரி பக்கத்துலயே வந்து காவேரி ஆறு வந்து ஓடி இருக்கு. அதே மாதிரி பல மலைகளை காட்டி Thiruengoimalai, இந்த மலையில வந்து நேர்மறை சக்தி வந்து அதிகம் இருக்கிறதாலையும் நவபாஷாண சிலைக்கு வந்து இறுதி வடிவம் வந்து இந்த மலையில தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பழனிக்கு எடுத்துட்டு போயிருக்கிறதா வந்து ஓலைச்சுவடிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா போகர் சித்தர் வந்து அவர் வந்து பூம்பாறையில் ஒன்னும் சீன தேசத்துல ஒண்ணும், அதாவது என்ன சொல்றாங்கன்னா நவபாஷணைகள் வந்து 1 2 செய்யலையாவாங்க, 6 அண்ணன் வந்து செஞ்சிருக்காரு போகர். அதுல ஒண்ணு வந்து சித்தர்கள் வழிபட கைலாயத்திலும், பழனியில ஒண்ணும், பூம்பாறையில ஒண்ணு, அதாவது கொடைக்கானல் இருக்கிற பூம்பாறையிலும், சீனால ஒண்ணும், கலியுகத்துல பழனியில உள்ள முருகன் சிலைக்கு சேதம் அடைஞ்சுன்னா போகும்போது மீண்டும் கலியுகத்துல கொடிய நோய்கள் தாக்கத்தை சரி செய்யறதுக்காக ஒன்ன வந்து எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஓலைச்சுவடிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போகருக்குன்னு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே முசுகுந்த சக்கரவர்த்தியின் ஆட்சிக்குட்பட்ட முசுகுந்தூரில், அதாவது இன்றைக்கு இருக்கிற முசிறி உள்ள இந்த மலையில முசுகுந்த சக்கரவர்த்தியால கட்டப்பட்டதான் இந்த கோயிலுங்க.
இதனோட கால வரம்பு வந்து தொல்லியல் துறை வந்து மிகவும் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்டா அவங்க சொல்ல முடியல. அதே மாதிரி அவர் பழனி முருகனை நவபாஷாண சிலைக்கு வந்து இங்க வந்து இறுதி வடிவம் கொடுக்கறங்காட்டியும் இறுதியில பழனியில வந்து முருகன் சிலை வந்து பிரதிஷ்டை செஞ்சது அப்படிங்கிறதுல இருந்தும் இந்த கோயில் வந்து யுகம் கடந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
நம்ம இப்ப கோயிலோட முன்பகுதியில தாங்க இருக்கோம். திருப்பணி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நான் போய் கொஞ்ச நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்ப இந்த திருப்பணி பணிகள் எல்லாம் முடிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம கோயிலை சுத்தி ஒரு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்குள்ளார போலாங்க. இங்க போகரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அவரு வந்து இங்க இருந்து இந்த மலையிலிருந்து நிறைய மருத்துவ சேவைகள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவரை வந்து பார்க்க வந்த முசுகுந்தருக்கு வந்து குரு கொடுத்த காட்சியை வந்து சக்கரவர்த்தி சிலையா வந்து வடிச்சிருக்காருங்க. அதே மாதிரி உடலோட 6 சக்கரங்களை சீர்படுத்துற மாதிரி ஆசனமான மூலபந்த சூட்சம ஆசனத்தில் போகர் அமர்ந்து ஓலைய படிக்கிற மாதிரி இருக்கிற சிலை வந்து வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி அந்த காட்சியை வந்து சக்கரவர்த்தி கோரக்கரின் சொல் கேட்டு இந்த திருக்கோயில சிலையா வடிவமைச்சிருக்காருங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, திரேதாயுகம் வைகாசி மாசம் பரணி நட்சத்திரத்துல தோன்றி 3 அட்டோதர, அதாவது 324 ஆண்டுகள் மட்டும் இந்த பூலோகத்துல ஸ்தூல உடம்புல ஜீவித்து மக்களுக்காக மிக பெரும் தொண்டுகளை செய்து வந்த மகா குரு போகர் வந்து அவருக்கு வந்து ஒவ்வொரு மாசமும் பரணி நட்சத்திரத்துல இந்த ஆலயத்துல ஒரு பூஜையும் அன்னதானம் நடக்குதுங்க. அதே மாதிரி வைகாசி மாசம் ஜென்ம நட்சத்திரம் வரும் இல்லைங்களா, மகாகுரு பூஜையும் அன்னதானம் வந்து இங்க வந்து சிறப்பா நடக்குது. இந்த தலத்தை பத்தி குறிப்பிட்டு விசேஷமா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு உச்சி காலத்துல போகர் வந்து இந்த ஆலயத்துக்கு அருவுருவமா வர்றாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உணர்றாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிற பக்தர்கள் வந்து சொல்றாங்க.
நம்ம இப்ப கோயிலுக்கு உள்ள போறோங்க. அங்கங்க இந்த திருப்பணிகள் ஃபுல்லாவே இந்த கோயில் ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்கு. அதனால நிறைய மரங்கள்லாம் வச்சு கட்டும்போது நம்மளுக்கு அது ஒரு முழுமையான ஒரு கோயிலை பார்க்க முடியல. இருந்தாலும் நம்ம இந்த மலையை பத்தி பல்வேறு தகவலை தெரிஞ்சுக்கலாங்க. இதை வந்து சக்தி மலை அப்படின்னு கூட சொல்றாங்க. அதாவது அம்பாளுக்கு சிவன் வந்து தன்னோட இடப்பாகத்தை தர்றதுக்கு உறுதி செஞ்ச மலை இந்த மலை, அதனால இதை சக்தி மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து நமக்கு உணர்த்துற விதமா முன் மண்டபத்திலும் மலைகளிலும் அர்த்தநாரீஸ்வர் வடிவங்கள் இருக்குங்க. மரகதாம்பிகை வந்து இந்த கோயில் வந்து நிக்கிற மாதிரியான ஒரு கோலத்துல இருக்காங்க. மரகதாம்பிகையோட கருவறை விமானம், கோபுரம் இது எல்லாமே வந்து 3 கலசங்களோட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருவறை கோஷ்டத்துல மகிஷாசுரனை வதம் செய்த துர்கை காலுக்கு கீழே மகேஷனோடமும் மற்றொரு துர்கை வந்து சாந்த சுரூபியாவும் இருக்காங்க. அடிக்கிற கைதான் அடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ப இந்த காட்சி இருக்குங்க. ஒரே இடத்துல துர்கை 2 வடிவங்களும் இருக்கிறது வந்து ரொம்பவே அரிதான காட்சி. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஒரு துர்கை மட்டும்தான் இருப்பாங்க. நான் முதல்ல சொன்ன அந்த ஈ வடிவத்துல அகஸ்தியர் வந்தாரு இல்லைங்களா, அதை பத்தி பார்ப்போம். அதாவது தென் திசை வர்ற அகஸ்தியர் வந்து சிவனை வழிபடுறதுக்கு இங்க வர்றாரு. நட வந்து அடைச்சிடுறாங்க. தனக்கு காட்சி கொடுக்கும்போது சிவனை வேண்டுறாரு. ஒரு அசுரரி வந்து என்ன சொல்றா, கீழே இருக்கிற தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவர் தீர்த்தத்துல குளிச்சுட்டு வெளியே வரும்போது ஈ வடிவம் பெறாரு. ஈ வடிவம் பெற்று மலை மேல ஏறி வந்து, அதாவது மலை மேல பறந்து வந்து அந்த சாவி துறா வழியா உள்ள புகுந்து சாமியை வந்து தரிசிக்கிறாரு. பின்னாடி வெளியே அந்த சாவி துறா வழியா வெளியில வரும்போது தன்னோட பழைய வடிவத்தை வந்து பெறாரு. அகஸ்தியர் வந்து ஈ வடிவுல போய் வழிபட்டங்காட்டி இந்த கோயிலை வந்து திருஈங்கோய்மலை, சிவனை வந்து ஈங்கோய்நாதர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த கோயிலு. ஆனா என்ன இந்த இதெல்லாம் முடிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் பரவாயில்ல, நம்ம ஒரு கோயிலுக்கு எப்போ போறோமோ அந்த டைம்ல எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம பார்க்க முடியுங்க. இன்னொரு சிறப்பான ஒரு தகவல் என்னன்னா, சிவனோட நண்பரான சுந்தரர் வந்து தான் விரும்பிய நேரங்கள்ல சிவன் கிட்ட போய் பொன் கேட்டு வாங்கிக்குவாரு. அவர் வந்து இந்த தலத்துக்கு வந்து சிவன் கிட்ட பொன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ சிவன் வந்து என்ன பண்றாருன்னா, சுந்தரர் கிட்ட விளையாட்டு பண்றதுக்காக ஒரு புளி மரத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாருங்க. புளி மரத்துல ஒளிஞ்சுக்கிற சிவன் வந்து சுந்தரருக்கு வந்து காட்சி கொடுக்கவே இல்லை. அவரு என்ன பண்றாருன்னா அப்படியே ஒளிஞ்ச வாக்குலயே இருந்துக்கிறாரு. ஒரு தங்க புளியை மட்டும் அவருக்கு, அதாவது சுந்தருக்கு வந்து கிடைக்கும்படி பாத்துக்கிறாரு. சுந்தரர் வந்து அதனை எடுக்கும்போது புளியங்காய் மறைஞ்சு போகுது. ஓஹோ, சிவன் தான் வந்து தன்னிடம் வந்து விளையாட்டு காட்டுறாரு அப்படின்னு சொல்லி சுந்தரர் வந்து கோபத்துல எனக்கு கிடைக்காத புலி யாருக்குமே கிடைக்காம போகட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதனால பாத்தீங்கன்னா இந்த தலத்துல விருட்சம் வந்து புளிய மரம். ஆனா சுந்தரர் புலி யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சபிச்சங்காட்டி இங்க புளிய மரமே கிடையாதுங்க. நிறைய ஆலமரம் இருக்கு. மேல அந்த மலை மேல பாத்தீங்கன்னா அப்படியே அருமையா காத்து வீசுதுங்க. சூப்பரா இருக்குது இந்த மலைன்னு சொல்லலாம். நான் ஒரு நிறைய தல வரலாறு இருக்குங்காட்டி எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்க. ஆனா கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க. பிருகு முனிவர் வந்து சிவனை வந்து ரொம்பவே விரும்பி வணங்கக்கூடிய பழக்கம் உடையவர். ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா அம்பாளை வந்து கண்டுக்கவே மாட்டாரு. பக்தர்களோட வழிபாட்டுல அம்பாளுக்கு வந்து முக்கியத்துவம் வரணும் அப்படிங்கிறது வந்து சிவனுக்கு வந்து தோணுது. அவளை வந்து கோவப்படுத்தும்படி செய்யறாரு. இந்த விளையாட்டுக்கு கட்டுப்படுற அம்பாள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பூலோகம் வந்து இந்த தளத்துல வந்து தவம் செய்யறாங்க. அவங்களுக்கு காட்சி தர சிவன் வந்து தன்னோட உடலோட இடது பாகத்தை தருவதா இந்த தளத்துல வந்து உறுதி அளிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஆதிசேஷனுக்கும் வாயுக்கும் தாங்கள்ல யார் பெரியவர் அப்படின்னு போட்டி வருது. வாயு பகவான் வந்து தன்னோட பலத்தை நிரூபிக்கிறதுக்காக பலமான காத்தை வீசுறாரு. ஆதிசேஷன் மந்திர மலையை வந்து இறுக சுற்றிக்கிறாரு. அப்ப வந்து அந்த மலையில சிறு சிறு பாகங்கள் வந்து பூமியில தெரிச்சு விழுகுது. அப்படி விழுந்த ஒரு பகுதி தான் வந்து இந்த மலை, திருஈங்கோய்மலை. சிவபெருமான் அவர்களை வந்து சமாதானம் செஞ்சு மலையிலே வந்து மரகத லிங்கமா வந்து எழுந்தரிக்கிறாரு.
மரகத அசலத்தில் எழுந்தருளியவர் என்பதால் மரகதாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. இவருக்கு வந்து திரணத ஜோதீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேருமே இருக்குதுங்க. ரொம்பவே ஒரு தல வரலாறு நிறைய சிறப்பு விஷயங்கள் வாய்ந்த இந்த மலைங்க. சொல்ல சொல்ல தீரவே மாட்டேங்குது. நீங்க இந்த மலைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா போய் பாருங்க, ரொம்பவே பிடிக்கும். நிறைய அற்புதங்கள் இருக்கிற மலை, போகர் வந்த மலை. ஸோ போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். அதே மாதிரி நான் ஐயர் மலை பத்தி ஒரு தனியார் வீடியோ போட்டிருக்கேங்க. இது வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அந்த வீடியோ முடிஞ்சா பாருங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.